அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, என்னோடய ஸ்டைலில் நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறேன். இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 3/4 கப்பு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தாங்க, ஒரு 2-3 ஸ்பூன் தான் கம்மியாக இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு. ஓகே, அதை பேனில் போட்டு லைட்டாக நான் வந்து ரோஸ்ட் பண்ணி இப்போ வந்து எடுத்துக்க போகிறேன். இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விடாத, நல்லா வாசனை வர வரைக்கும் அந்த தோலெல்லாம் நீங்கள் வந்துங்க நமக்கு. பாருங்கள், லைட்டாக பொன்னிறமாக நான் வந்து வறுத்து எடுத்துட்றேன். நம்ம வறுக்கும்போது அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் வாசனையாக இருக்குதுங்க. இது அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி நான் ஆற வச்சிடுறேன். இது அப்படியே ஆறுற நேரத்தில் திரும்ப எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம வந்து வதக்கி எடுத்துகிட்டு போகிறோம். அதே பேனில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் கடலை எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேங்க. எண்ணெய் ஹீட் ஆனது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். அதிலே ஒரு 2 பச்சை மிளகாய் நான் வந்து கிள்ளி போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 3 பூண்டு பல் இருக்குங்க நான் போட்டிருக்கேன். பூண்டு பல்லாம் நீங்கள் அதிகம் காட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரியான காரமாகிடும். இப்போ இங்கே லைட்டாக அதையும் ஒரு 2 நிமிஷம் நான் வந்து வதக்கிடுறேன் அந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிட்டு திரும்ப ஒரு 2 காஞ்ச மிளகாய் நான் அதோடு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் 2 மிளகாவும் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நிறையா இருக்கும். நீங்கள் ஆனால் கம்மியாக போட்டு செய்யுங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிலே ஒரு 2 ஸ்பூன் இருக்குங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த இந்த வேர்க்கடலை எடுத்து எல்லாம் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருந்ததை எடுத்து போட்டு லைட்டாக ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க இந்த வேர்க்கடலை சட்னி. ஒரு சாஃப்டான இட்லியோட ஒரு கிறிஸ்பியான தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த வேர்க்கடலை சட்னி அவ்வளோ ஒரு ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்குங்க. நம்ம இந்த வேர்க்கடலை சட்னி அடிக்கடி ஒன்றோடு சேர்த்து சாப்பிட்ணுங்க. நல்லா ஆறுனது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன் நான். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டாக நான் வந்து இஞ்சி போட்டிருக்கேன். நீங்கள் புளிப்பு வந்து நிறைய சேர்த்துறாதீங்க, சும்மா ஒரு நார்மலுக்கு நம்ம ஃபார்மாலிட்டிஸ்க்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தூள் உப்பு ஒரு நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்பூனால் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றி நான் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். நீங்கள் வேர்க்கடலை சட்னி எப்பயுமே கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், அரைச்சிட்டேன். நான் எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் கொஞ்சமாக நம்ம வந்து கழுவி ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த வேர்க்கடலை சட்னி. இப்போ நான் ஃபைனலாக நான் வந்து தாளிப்பு தான் பார்க்க போகிறேன். ஃப்ளேவருக்கோசரம் கொஞ்சமாக நான் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதில் சேர்த்துருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகழுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம தாளித்து ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க. இது ஊற்றும் போது அவ்வளோ ஃப்ளேவர் சூப்பராக இருக்குதுங்க. நான் இதுக்கு வந்து ஒரு கிறிஸ்பியான தோசை மட்டும் தான் இன்றைக்கி வந்து சுட்டிருக்கேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு சாஃப்டான இட்லி கூட சுட்டு சாப்பிட்லாம். சான்ஸே இல்லைங்க இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும். ஓகே, நீங்களும் இதே மாதிரி ஒரு ஹெல்த்தான சட்னி ரெடி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.